ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் மல்லிப்பூ செடி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முத்து முத்தாக அழகாக சூப்பராக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது எப்படி பறிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பூ ஜாயிண்ட்டாக இருந்துச்சுன்னா, நடுவில் பூ இல்லாமல் இருந்துச்சுன்னா அதை வந்து இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக பூ பறிக்கிற மாதிரி பறிச்சுட்டு வந்தால் அதை வந்து கோக்க முடியாது. இந்த மாதிரி ரெண்டு பூ ஜாயிண்ட்டாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பூவெல்லாம் கிள்ளி எடுத்துக்கோங்க. நடுவில் சும்மா இருந்துச்சுன்னா அதை கிள்ளி விட்டுட்டு ஜாயிண்ட்டாக இருக்க பூவை மட்டும் நான் கிள்ளி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஒரு கை அளவுக்கு நான் வந்து கிள்ளி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாங்க. இப்போ பார்க்கவே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. இதை கட்டுறதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் நூல் எடுத்திருக்கேன். இதுக்கு ரொம்ப நூல் வேணும்னு அவசியமே கிடையாதுங்க. சின்னதாக நூல் இருந்தாலே போதும். தேவையான அளவுக்கு நூலை எடுத்துக்கிட்டு ஒரு கம்பியில் நல்லா டைட்டாக கட்டி விட்டுட்டேங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நான் பிடிச்சிக்கிட்டேன். நடுவில் பார்த்திங்கன்னா இந்த பூவை வந்து நம்ம இதே மாதிரி அடுக்கிக்கிட்டே வரலாங்க. ஒரு ஒரு பூவாக எடுத்து இந்த பக்கம் ஒரு பூ வர மாதிரி அந்த பக்கம் ஒரு பூ வர மாதிரி இதே போல் அடுக்கிக்கிட்டே வரலாங்க. இந்த மாதிரி கோக்குறது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. நம்ம நார்மலாக பூ கட்டுறதை விட இந்த மாதிரி கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஃபாஸ்ட்டாகவே அடுக்கி முடிச்சிடலாங்க. இதுக்கு பூ கட்ட தெரியணும்னு அவசியமே கிடையாது. இது மாதிரி கோக்க தெரிஞ்சாலே போதும், ரொம்பவே சூப்பராக கட்டலாங்க. இப்போ கொஞ்சம் தூரம் அடுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பக்கமும் இழுத்து விடணும், அந்த பக்கமும் இழுத்து விடணும். ஏன்னா பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி நீட்டாக வந்துடுங்க. நம்மளுக்கு கொத்தாக வேணும். அதனால் பார்த்திங்கன்னா இதே மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் தூரம் அடுக்கிட்டு அடுக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்து விடலாங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா ரவுண்டாக அழகாக சூப்பராக வருங்க, காலி இல்லாமல் வரும். இதே மாதிரி கொஞ்சமாக அடுக்கிட்டு அடுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி தள்ளி விட்டுக்கிட்டே வரணுங்க. முக்கால்வாசி வந்து நான் இப்போ அடுக்கி முடிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் நான் அடுக்கிட்டு காமிக்கிறேங்க. ஃபுல்லாக அடுக்கி முடிச்சாச்சு. இப்போ பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல. காம்பு தனியாக தெரியும், அது மட்டும் இல்லாமல் பூக்கள் வந்து ஒரு பக்கம் அழகாக தெரியுங்க. ஃபுல்லாக அடுக்கி முடித்ததும் ஒரு முறை நல்லா வந்து எல்லாத்தையும் சேர்த்து விட்டுலாங்க. எல்லா பூவையும் கோர்த்து முடிச்சாச்சு. நல்லா இறுக்கமாகவும் நல்லா இறுக்கி விட்டாச்சு. கம்பியில் கட்டியிருந்த நூலை எடுத்துட்டு இதை வந்து டைட்டாக வந்து ரெண்டு முடி அளவுக்கு போட்டுக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் டைட்டாக இருக்கும், பூவும் வந்து ரொம்ப அழகாக தெரியுங்க. இந்த மாதிரி நல்லா டைட்டாக ரெண்டு முடி போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம இந்த கொத்து மல்லியை கட்டி முடிச்சாச்சு. பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குல்ல. உங்கள் வீட்லேயும் மல்லிப்பூ செடி இருந்தால் மல்லிப்பூ பிடிக்கும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக அழகாக இருக்கும். நூலை கொஞ்சமாக விட்டுட்டு மிச்சம்லாம் கட் பண்ணிவிட்டு அப்படியே தலையில் வச்சுக்கலாங்க. நான் கட்டினது எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.